ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI I A S ACADEMY Tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். தினந்தோறும் பயில்வோம் முந்தைய ஆண்டு வினாக்கள்ங்கிற டாப்பிக்கில் இருந்து. ஓகேவா, பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகி எனும் சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம கோவலன் கண்ணகி அப்படின்னு சொல்கிறோமா சிலப்பதிகாரம், அந்த கண்ணகியோட பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்களால் நகுபவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அகத்திணைகள் படிக்கிறோமா, அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தொழில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. குறிஞ்சி அப்படின்னா கிழங்குகள்தல், முல்லை அப்படின்னா வரகு விதைத்தல், மருதம் அப்படின்னா நெல்லறிதல், நெய்தல் அப்படின்னா உப்பு விற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஓகேவா, அடுத்து என்ன கொடுக்குறாங்க? வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இலக்கண குறிப்பில் படிக்கிறோமா பண்பு தொகை, அதனுடன் தொடர்புடையது. Answer A. அடுத்தது கொடுத்துருக்காங்க, வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தூது. அடுத்து ஒரு இலக்கண குறிப்பை வச்சு தான் ஒரு பொறுத்து கேட்டிருக்கிறாங்க. வினை தொகை அப்படின்னா செய்தொழில், உவமை தொகை அப்படின்னா மதிமுகம், மதிப்போன்ற முகம்னு சொல்கிறோமா. அடுத்து உம்மை தொகை அப்படின்னா நாலும் இரண்டும், அதாவது நாலு இரண்டு. அன்மொழி தொகை அப்படின்னா பவளவாய் பேசினாள். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு இரண்டு நான்கு ஒன்று மூன்று. அடுத்து அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. அடுத்து பிழையற்ற வாக்கியத்தை கூறுக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வயலில் மாடுகள் மேய்ந்தன, இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர் சி. ஓகேவா, அடுத்து பெயர் சொல்லின் வகையறிதல், நடிகன், இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது, அதனால தொழிற்பெயர். அடுத்து பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள், இது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அயற்கூற்று. அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க, என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன். ஏன்னா மற்றது எல்லாமே பெறா தளியே கெடுப்பதும் இது எல்லாமே நமக்கு அளபடையில் வரக்கூடியது. ஓகேவா, அண்ணன் மட்டும்தான் தனிப்பட்ட சொல். ஸோ இதுதான் நமக்கு பொருந்தாது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? யாப்பு என்றால் என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கட்டுதல்ங்கிறத நமக்கு பொருளாக இருக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து என்ன கொடுக்குறாங்க? நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராணி மங்கம்மாள். இது நமக்கு பழைய புக்கில் உள்ள கண்டென்ட். அடுத்து உலகின் எட்டாவது அதிசயம் என பாராட்டப்படுபவர் ஹெலன் கெல்லர், இதுவும் நமக்கு பழைய புக்கில் உள்ளது. அடுத்து திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா.